T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே தமிழ் மீடியம், English மீடியம், அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டான மெட்டீரியல், சேம் டைம் டெஸ்ட் பேஜுமே நம்ம அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். P G T R B Economics பொருளாதாரம் பாடத்துக்கு வந்து நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எப்படி படிக்கணும்? எப்போதுமே வந்து ஒரு பாடம் நம்ம படிக்கும், நம்ம ஸ்கூல் காலேஜ் வந்து வேற மெத்தடு. ஆனால் போட்டித் தேர்வுக்கு அப்படின்னு படிக்கும்போது நம்ம ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு தேவையான பட்ஜெட் வந்து ஒரு சில டைம் வந்து அந்த பட்ஜெட்டை விட ரொம்ப கம்மியாக வரும். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கும். அப்போ அதை எப்படி நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும்? அதே மாதிரி இனிமே வரக்கூடிய டெஸ்ட்டையுமே வந்து இதே மாதிரி கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போது மட்டும்தான் நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே தமிழ் மீடியம், English மீடியம், அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டான மெட்டீரியல், சேம் டைம் டெஸ்ட் பேஜுமே நம்ம அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது P G T R B Economics பொருளாதாரம் பாடத்துக்கு வந்து நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியாச்சு. இதுக்கு இடையில மேஜருக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. பட் இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி புதுசாகவுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அப்போ சிலபஸில் என்ன இருக்குது? சிலபஸை பார்க்கும்போது நம்ம நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன, பேரியல் பொருளாதாரம்னா என்ன, சேம் டைம் பண வங்கினா என்ன, சர்வதேச பொருளாதாரம்னா என்ன, பொது பொருளாதாரம்னா என்ன, பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாடு, சுற்றுச்சூழல் பொருளாதாரம் அதனுடைய மக்கள் தொகையினுடைய பங்களிப்பு என்ன, இந்திய பொருளாதாரம் ஒன் அண்ட் டூ. ஓகேவா? ஸோ இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தும் பார்க்கும்போது விடுதலைக்கு முன், விடுதலைக்கு பின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் பொருளாதாரம், அப்போ இதையுமே வந்து படிக்கணும். கடைசி அழகா வந்து பத்தாவது யூனிட் யூனிட்டாக வந்து அளவு முறைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ நம்ம எப்படி படிக்கணும்? எப்போதுமே வந்து ஒரு பாடம் நம்ம படிக்கும், நம்ம ஸ்கூல் காலேஜ் வந்து வேற மெத்தடு. ஆனால் போட்டித் தேர்வுக்கு அப்படின்னு படிக்கும்போது நம்ம ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ இந்த பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம் சிலபஸ் ஆல்ரெடி நம்முடைய குரூப்பில் வந்து அப்டேட்டாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சேம் டைம் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து must uni must importance. For example, இப்போ நுண்ணியல் பொருளாதாரம் இருக்குது அப்படின்னா இதில் வந்து நுகர்வோர் நடத்தை கோட்பாடுனா என்ன, இது போக எக்கனாமிக்கில் உள்ள மிக முக்கியமான அறிவியல் அறிஞர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவர்களுடைய மேற்கோள்கள் என்ன. செகண்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பேரியல் பொருளாதாரம். ஸோ பேரியல் பொருளாதாரம் அப்படின்னா நமக்கு தேசிய வருமானம்னா என்ன, சேம் டைம் அதனுடைய வேலைவாய்ப்பு தன்மைகள் வந்து எப்படி இருக்கு, நுகர்வோர்னா யாரு, முதலீட்டாளர்னா யாரு, அவங்களுடைய பங்களிப்புகள் என்ன. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய எக்கனாமிக்கில் உள்ள மிக முக்கியமான அறிவியல் அறிஞர்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ யூனிட் ஒன்று, யூனிட் ரெண்டு. யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கை வந்து படிக்க போகிறோம். யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ்நாட்டை பற்றி, அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவை பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்படி நம்ம புரிஞ்சு படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பண வங்கி. ஸோ பண வங்கி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா இன்கம் வருது அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தினுடைய தேவை. அதே ஒரு பத்தாயிரம் ரூபா வர இடத்துல ஒரு பத்து லட்ச ரூபா வருது, ஒரு ஐம்பது லட்ச ரூபா வருது அப்படின்னா அங்கே அவங்களுடைய தேவைகள் வந்து அதை விட அதிகமாக இருக்கும். பத்தாயிரம் ரூபா வரும்போது இருக்கிற தேவை ஐம்பது லட்சம் வரும்போது அதை விட அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ இதனுடைய பங்களிப்பு என்ன, ஆக்சுவலாக வந்து பணத்தினுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலையுமே வந்து பண வீ பண வீக்கம்னா என்ன, பணத்தினுடைய பங்களிப்புனா என்ன, மத்திய வங்கினா என்ன, ஸோ கடன் பயன்பாட்டு முறைகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி A to Z. Same time வந்து ஆர்பிஐனுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதனுடைய நெறிமுறை கோட்பாடுகள் என்ன அப்படின்னு நல்லா தெளிவாக படிக்கக்கூடியது இந்த அலகு மூணு. அலகு நாலை பொறுத்த மட்டும் சர்வதேச பொருளாதாரம். ஸோ சர்வதேச பொருளாதாரம்னா என்ன, ஒரு காலகட்டத்தில் வந்து பண்டமாற்று முறை இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஒரு சாப்பாடு இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து இந்த சாப்பாடு இருக்கா, ஓகே எங்கள் வீட்டு சாப்பாடை நான் உனக்கு தரேன், உங்கள் வீட்டு சாப்பாடை வந்து எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து உணவு முறை மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே இருந்துச்சு. கம்பு, சோளம், கேழ்வரகு கேழ்வரகு நெல் எக்ஸெட்ரா. அப்போ சர்வதேச பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்திய நாடு பிற நாடுகளுடன் எங்கெல்லாம் வந்து தொடர்பு வச்சிருக்கு, எக்கனாமிக் லெவலில் வந்து எவ்வளவு முன்னேற்ற பாதையில் இருக்கு அப்படின்னு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுலையுமே வந்து ஐரோப்பிய யூனியன்னா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, சார்க் அமைப்புனா என்ன, அதே மாதிரி பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, ஐஎம்எஃப், இந்த ஐஎம்எஃப் பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக கூட நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில் பாகிஸ்தான் வந்து இந்த ஐஎம்எஃப் கிட்ட வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து எங்களுக்கு எமர்ஜென்சியாக வந்து தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்கினாங்க. அப்போ இந்த ஐஎஃப்என் ஐஎம்எஃப்னுடைய பங்களிப்பு என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு இதுலயுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் பொது பொருளாதாரம். அது என்ன பொது பொருளாதாரம்? ஸோ பொது பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம இந்தியாவை எடுத்து எடுத்துக்கிடுவோம். ஜிஎஸ்டி வந்து அவைலபிளாக இருக்குது, குட்ஸ் சர்வீஸ் டேக்ஸு. அப்போ இதனுடைய பங்களிப்பு என்ன, பொது நி நிதியின் பங்கு, வருவாய் கோட்பாடுகள், அதை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம இந்தியாவில் மொத மொத ஜிஎஸ்டியை எந்த மாநிலத்தில் வந்து கொண்டு வந்தாங்க தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம பொது பொருளாதாரம் அண்டு எக்கனாமிக்கை வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் பட்ஜெட்டு, இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு தேவையான பட்ஜெட் வந்து ஒரு சில டைம் வந்து அந்த பட்ஜெட்டை விட ரொம்ப கம்மியாக வரும். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கும். அப்போ அதை எப்படி நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு பட்ஜெட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மாநில அரசு வந்து அலாட் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டுக்குமே வந்து என்ன வித்தியாசங்கள் இருக்கு, அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய நிறைகள் குறைகள் எக்ஸெட்ரா. இது வந்து பொது பொருளாதாரம். ஓகே, அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுடைய எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை விட நம்ம இந்தியா எக்கனாமிக் வந்து நாலாவது இடத்துல வந்து ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. அப்போ அதனுடைய பங்களிப்பை பற்றி ஏ டு செட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா எக்கனாமிக் சயின்டிஸ்ட் வந்து நிறைய கருத்துக்கள் மேற்கோள்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகை. ஒரு காலகட்டத்தில் ஒரு கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமத்தில் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே இருந்துச்சு, அவ்வளவு ஹாப்பியாக இருந்தாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கிராமத்துலேயுமே வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி வந்து தேவைப்படுது. கிராமத்துல இருந்து ஒரு வேலை விஷயமா தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமா பொருளாதார வளர்ச்சிக்காக வந்து வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயரும் போது அங்கேயுமே அவங்களுடைய அடிப்படை தேவைகள் வந்து வேணும் வேணும். அப்போ அதுக்குமே வந்து என்னென்ன இருக்கு, ஸோ எக்கனாமிக்ல மக்கள் தொகையின் பங்களிப்புகள் என்ன, அதனுடைய நன்மைகள் தீமைகள், அதை வந்துமே இதில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுலையுமே வந்து நிறையா ஃபண்டமெண்டல் படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் எட்டு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் இந்திய பொருளாதாரம். ஸோ நம்ம இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் தேசிய வருமானம்னா என்ன, நம்ம இந்தியாவில் என்னென்ன வளங்கள்ல இருந்து பொருளாதாரம் வந்து நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேம் டைம் விவசாயத்தில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு, விவசாயத்தை நம்பி தான் ஒரு நாடே வந்து முன்னேற்ற பாதையில் வந்து இருக்கும். அப்போ விவசாயம் எந்த அளவில் வந்து இருந்துகிட்டு இருக்கு, இந்தியாவில் என்ன என்ன தொழில் மையங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில இடத்துல மிக முக்கியமான ஃபேக்ட்ரிஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம இந்திய நாடு பிற நாட்டோட வந்து என்னென்ன சர்வீஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏற்றுமதி இறக்குமதி இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஒன்பதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், புதிய பொருளாதார கொள்கைகள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல், உலக மயமாக்குதல், சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கிரிட்டிசிஸ்னா என்ன அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேயை வந்து தனியாருக்கு வந்து நாங்கள் வந்து விட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா வந்து அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இருக்குதுலேயே நம்ம இந்தியாவில் ஒரு பெரிய நெட்வொர்க் அப்படின்னா இந்தியன் ரயில்வே தான். ஓகேவா? அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து என்னென்ன சாதனைகளை வந்து பண்ணியிருக்கு, அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா, அப்போ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்தியாவில் கிராம பொருளாதாரம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒரு கிராமம் வேளாண்மையில இருக்கு அப்படின்னா அந்த வேளாண்மை மூலமா அந்த கிராமம் வந்து வளர்ச்சி அடையுது, அந்த கிராமத்தின் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டம் வந்து வளர்ச்சி அடையுது, அந்த வட்டத்தின் மூலமா அந்த மாவட்டம், மாவட்டத்தின் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலம், அப்போ அதனுடைய முக்கிய பங்களிப்பு என்ன அப்படின்னுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. சேம் டைம் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் என்ன அதை பற்றியுமே வந்து இங்கே டீட்டெயிலாக நல்லா தெளிவாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் அளவு முறைகள், ஸோ குவான்டிட்டி மெத்தட்ஸ். ஸோ இதை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டேட்டாஸ் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்தியாவுக்கு முன் இந்தி அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு முன் சுதந்திர இந்தியாவுக்கு பின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக் லெவலில் நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி இருந்திருக்கோம், இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எப்படி இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தரவுகள் இருக்கு. இதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அகாடமி சார்பாக ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் பத்தாம் தேதிக்கு மேலே வந்து இந்த மேஜருக்கான டிகிரி லெவல் வந்து சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அழகு வாரியா யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க, தெளிவாக நல்லா ஒரு கோஆப்ரேஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology current affairs G K test, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தரவா ஓஎம்ஆர் சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி ரிப்போர்ட் மார்க் ஸ்டேட்மெண்டோட வாட்ஸ்அப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணுறீங்க, ரிப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது இனிமே வரக்கூடிய டெஸ்ட்டையுமே வந்து இதே மாதிரி கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போது மட்டும்தான் நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியாச்சு.
பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து என்ன என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லியுமே வந்து நரசிம்ம ராவ் அந்த எக்கனாமிக் குரூப்பில் வந்து நம்ம டெய்லியுமே வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த எக்கனாமிக் பற்றி மிக முக்கியமான டீட்டெயில் எல்லாமே டெய்லியுமே வந்து பார்க்கலாம்.